இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது மறை மாவட்டத்தின் பாதுகாவலியும் நமது பங்கின் பாதுகாவலியுமான தூய ஜென்மராக்கினி அன்னையினுடைய பாதுகாவலில் வாழுகின்ற அன்பு இறை மக்களே, நம்முடைய பாதுகாவலி தூய ஜென்மராக்கினி அன்னைக்கு விழாவை கொண்டாடுவதனுடைய முன்னோட்டமாகவும் விழா தயாரிப்பாகவும் நாம் இந்த நவ நாட்களை பக்தியோடு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நவநாள் திருப்பலியிலே பலவிதமான எதிர்பார்ப்புகளோடும் தேவைகளோடும் கருத்துகளோடும் நம்பிக்கையோடு அன்னையை நாடி வந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நம்முடைய பாதுகாவலி தமது வல்லமை மிக்க பரிந்துரையின் வழியாக நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை இறைவனிடமிருந்து நமக்கு நிறைவாக பெற்றுத் தருவாராக. அன்புக்கு ஏங்காத மனிதன், ஆசைகளே இல்லாத மனிதன் இதுவரை பிறந்ததில்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை. கவலைகளே இல்லாத மனிதன், வாழ்வில் ஒருமுறை கூட கண்ணீரையே சிந்தாத மனிதன் இதுவரை பிறந்ததில்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை. பாவமே செய்யாத மனிதன், பலவீனங்களே இல்லாத மனிதன் இதுவரை பிறந்ததில்லை, இனிமேல் பிறக்கப் போவதும் இல்லை. சதையும் இரத்தமும் எல்லோருக்கும் பொதுவானதுதான் என்றால் பாவமும் பலவீனமும் தவறுவதும் தடுமாறுவதும் எல்லா மனிதருக்கும் பொதுவானதுதான். எனவே அனைவரையும் ஏற்றுக்கொள்வோம், எப்பொழுதும் எல்லோருக்கும் ஆறுதலாக இருப்போம். இறையேசுவில் பிரியமானவர்களே, ஒரு தந்தையானவர் தன்னுடைய வீட்டிலே ஒரு அறுசுவை விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்தாராம். அந்த விருந்தையெல்லாம் தகுந்த முறையிலே தயார் செய்துவிட்டு தன்னுடைய மகனை அழைக்கின்றார். தன்னுடைய மகனை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீ ஊருக்குள்ளே சென்று நான் விருந்து ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறேன், இந்த விருந்திலே வந்து கலந்து கொள்ளுமாறு நம்முடைய உறவுக்காரர்கள், தெரிந்தவர்கள், வேண்டியவர்கள், நண்பர்கள் என அனைவரையும் இந்த விருந்துக்கு அழைத்து வா என்று தன்னுடைய மகனை அனுப்பி வைக்கிறார். மகன் வீட்டுக்கு வெளியே செல்கின்றான். அந்த தெரு முற்றத்திலே நின்று கொண்டு அந்த பக்கமாக போகக்கூடிய எல்லா மனிதரையும், சொந்தக்காரர்கள், வேண்டியவர்கள், தெரிந்தவர்கள் என அனைவரையும் பார்த்து, என் தந்தை விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறார், எல்லோரும் அந்த விருந்துக்கு வாருங்கள் என்று சொல்லவில்லை. அதற்கு பதிலாக, எங்கள் வீடு தீப்பற்றி எரிகிறது, நாங்கள் எல்லோரும் ஆபத்திலே இருக்கிறோம், எங்களுக்கு உதவி செய்ய யாராவது வாருங்கள், எங்களுக்கு மிகவும் பயமாக இருக்கிறது, யாராவது காப்பாற்றுங்கள் என்று அந்த பையன் கத்த ஆரம்பித்தான். அந்த பக்கமாக நடந்து போன எல்லா மனிதர்களுமே அந்த சிறுவனுடைய சத்தத்தை கேட்டு ஒரு நிமிடம் அப்படி திரும்பி பார்த்தார்கள். ஆனால் கடந்து சென்று விட்டார்கள். ஒருவர் பின் ஒருவராக, ஒருவர் பின் ஒருவராக எல்லோருமே அந்த பக்கமாக வந்தார்கள். அவன் எழுப்புகின்ற அந்த அபய குரலை கேட்டுவிட்டு கடந்து சென்று விட்டார்கள்.
ஆனால் அந்த ஊரை சேராத வெளியூரை சார்ந்த இரண்டு புதிய மனிதர்கள் அந்த தெருவிலே வருகிற பொழுது இந்த சிறுவனுடைய அபய குரலை கேட்டு ஓடோடி வந்து அந்த சிறுவனிடம், நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதே, அந்த தீயை அணைப்பதற்கு நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வோம், வா என்று அழைத்த போது அந்த சிறுவன் தன்னை நோக்கி வந்த உதவி செய்ய வந்த அந்த இரண்டு புதிய மனிதனுடைய கைகளை பிடித்து கொண்டு தன்னுடைய வீட்டிற்குள் அழைத்து செல்கின்றான். தந்தையின் முன்னதாக நிறுத்துகிறான். அந்த இரண்டு புதிய மனிதர்களை பார்த்ததும் தந்தைக்கு ஒண்ணுமே புரியல. மகனை பார்த்து கேட்கிறார், நான் விருந்துக்கு நம்முடைய சொந்தக்காரர்களையும் தெரிந்தவர்களையும் வேண்டியவர்களையும் தானே அழைத்து வர சொன்னேன், இவர்கள் முன்பின் தெரியாதவர்களாக இருக்கிறார்களே என்று அவர் கேட்டபொழுது அந்த மகன் பதில் சொன்னானா, அப்பா, நான் வெளியில போயிட்டு எங்க அப்பா விருந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு, விருந்துல கலந்துக்க வாங்கன்னு நான் சொல்லலை, மாறாக எங்க வீடு தீப்பத்தி எரியுது, அதை அணைப்பதற்கு எங்களை காப்பாற்றுவதற்கு உதவி செய்வதற்கு யாராவது வாருங்கள் என்று அழைத்தேன். ஒருவர் கூட வரவில்லை. ஆனால் இந்த இருவர் மட்டும்தான் எதையும் எதிர்பார்க்காமல் உண்மையான அன்போடு என்னை நாடி வந்தார்கள். அப்பா, கூட இருக்கிறவங்க எல்லாரும் சொந்தக்காரங்க கிடையாது, தெரிந்தவர்கள் கிடையாது, வேண்டியவர்கள் கிடையாது, நண்பர்கள் கிடையாது. ஆபத்து என்று வருகிற பொழுது யார் ஒருவர் உடனிருந்து நமக்கு ஆறுதலாக இருக்கிறாரோ, உண்மையான அன்பை கொடுக்கிறாரோ அவர்தான் நமக்கு வேண்டியவர். அந்த வகையில் பார்த்தா நீங்க தயார் செய்த இந்த விருந்தை உண்பதற்கு இந்த இரண்டு பேர்தான் தகுதியானவர்கள் என்று அந்த மகன் சொன்னானா. பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நமக்கு தரப்பட்டுள்ள இந்த தலைப்பானது ஆறுதலின் அன்னை என்ற ஒரு தலைப்பு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பேராலய பங்கு தந்தைக்கும் நம்முடைய உதவி பங்கு தந்தைக்கும் முன்கூட்டியே நம்முடைய பாதுகாவலி ஒருவேளை ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகுதுன்ற வெளிப்படுத்திட்டாங்களோ என்னவோ தெரியல. அந்த நோட்டீஸை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே தியாலஜிக்கல் டாப்பிக்காக இருக்குது. இந்த ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஆறுதலின் அன்னை அப்படின்னு போடப்பட்டிருந்தது. நமக்கும் நம்முடைய பங்கு மக்களுக்கும் கண்டிப்பாக ஆறுதல் தேவைப்படும் என்பதை முன்கூட்டியே அறிந்தது போல நம்முடைய பங்கு தந்தையர்கள் மிக அழகாக நோட்டீஸில் ஆறுதலின் அன்னை என்ற இந்த ஒரு நவநாள் திருப்பலிக்கு அந்த தலைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இன்று மனிதர்களாகிய நாம் காசு, பணம், புகழ், செல்வாக்கு, அதிகாரம் என ஓடி ஓடி அதன் மீது ஆர்வம் கொண்டு சேர்த்து வைக்க ஆசைப்படுகிறார்கள். ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, துன்பமான நிலை என்று வந்துவிட்டால் அவர்களுடைய மனம் தேடுவது என்னவோ ஆறுதலைத்தான். ஆறுதல் என்பது இன்றைய சூழ்நிலையிலே அதனுடைய உண்மைத்தன்மையானது மறைந்து தவறாக சித்தரிக்கப்படுகிறது. நம்மை பொறுத்த மட்டில ஆறுதல் அப்படின்னாக்கா யாராவது அழுதுகிட்டு இருந்தா, சோகமாக இருந்தா அவங்க கிட்ட போயிட்டு கவலைப்படாத, கடவுள் இருக்கிறாரு, உன்னை கைவிட மாட்டாரு, இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும், நான் உனக்காக ஜெபிச்சுக்கிறேன், இதுதான் ஆறுதல் என்ற பெயரிலே ஒரு தைரியம் ஊட்டக்கூடிய வார்த்தைகளை, ஆறுதல் அளிக்கக்கூடிய வார்த்தைகளை, நம்பிக்கை ஊட்டக்கூடிய வார்த்தைகளை சொல்லிவிட்டு அந்த மனிதரை கடந்து செல்கிறோம். பிரியமானவர்களே, ஆறுதல் என்பது தைரியமூட்டுகிற வார்த்தைகளை, நம்பிக்கை கொடுக்கிற வார்த்தைகளை சொல்லிவிட்டு கடந்து செல்வதல்ல. மாறாக ஒரு மனிதரை ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு கடத்தி செல்வது, துன்பம் என்ற நிலையிலிருந்து இன்பம் என்ற நிலைக்கு ஒருவரை கடத்தி செல்வதுதான் உண்மையான ஆறுதல். முடங்கி போயிருக்கக்கூடிய ஒரு மனிதனை மீண்டும் புத்துணர்ச்சியோடு மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு உதவியாக இருப்பதுதான் ஆறுதல். தோல்வியின் விளிம்பிலே அழுது கொண்டிருக்கூடிய ஒரு மனிதனை அவன் மீண்டுமாக தன்னுடைய கடந்த கால கசப்பான அனுபவங்களை எல்லாம் மறந்துவிட்டு மீண்டும் வெற்றி பாதையிலே பயணிப்பதற்கு உதவியாக இருப்பதுதான் ஆறுதல். இப்படி ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு கடத்தி செல்வதுதான் ஆறுதல். அன்புக்குரியவர்களே, இன்று நம்முடைய பாதுகாவலி தூய ஜென்மராக்கினி அன்னையினுடைய நவநாளை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையிலே இந்த அன்னையானவள் தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த ஆறுதலை எப்படி வழங்கியிருக்கிறார்? துன்பப்படுகிற மனிதர்களை, துயரமாக இருக்கக்கூடிய மனிதர்களை அவர் சந்திக்கிற பொழுதும் பார்க்கிற பொழுதும் ஏதோ வார்த்தைகளை சொல்லிவிட்டு கடந்து சென்ற அன்னையாக இருக்கிறாரா, அல்லது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு கடத்தி சென்ற அன்னையாக, அழைத்து சென்ற அன்னையாக இருக்கிறாரா என்பதை இந்த நாளிலே என்னோடு சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நம் எல்லோருக்குமே தெரியும், கடவுளுடைய அந்த வான தூதர் கபிரியேல் தூதர் மரியாவுக்கு தோன்றி அந்த இறை திருவுளத்தை வெளிப்படுத்திய பொழுது மரியா கேட்ட கேள்வி, இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்று என்று சொன்ன பொழுது அவருக்கு அடையாளமாக அந்த வானதூதர் சொன்ன ஒரு செய்தி என்னவென்றால், உம் உறவினரான எலிசபெத்து முதிர்ந்த வயதில் கருவுற்றிருக்கிறார் என்ற ஒரு செய்தியானது மரியாவுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக மாதா, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி தன்னை முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். இந்த கபிரியேல் தூதர் சென்ற பிற்பாடு அவர் அடுத்ததாக செய்யக்கூடிய நிகழ்வு விவிலியத்திலே நாம் எப்படி வாசிக்கிறோம் என்றால், தான் கேள்விப்பட்ட அந்த எலிசபெத் அம்மாளை சந்திப்பதற்காக அவருடைய வீட்டிற்கு செல்லுகிறார். மரியா அந்த வீட்டிற்குள் அடியெடுத்து வைப்பதற்கு முன்னதாக அந்த வீட்டில் இருந்தவருடைய மனநிலை என்ன என்பதை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். எலிசபெத்தினுடைய கணவர் சக்கரியா, அவர் யூத மக்கள் அதிகமாக நம்பக்கூடிய, அதாவது ஒரு தேவாலயம் இருக்கிறது அப்படின்னாக்கா யூதர்களை பொறுத்த மட்டில எல்லா இடத்திலும் கடவுள் கிடையாது. அவர்கள் அதி உன்னதமான புனிதமான இடமாக கருதப்படுவது எது என்று சொன்னால், எங்கே பேழை வைக்கப்பட்டிருக்கிறதோ அங்கேதான் கடவுளுடைய பிரசனம் இருக்கிறது. மற்ற இடங்கள் எல்லாம் அவர்களுக்கு கட்டிடம்தான். அந்த ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும்தான் கடவுளுடைய பிரசன்னம் தாங்கியிருந்த இடமாக யூதர்கள் நம்பினார்கள். அப்படிப்பட்ட பேழைக்கு முன்னதாக இருந்து தூபம் காட்டி கொண்டிருந்தவர் தான் செக்கரியா. அந்த நேரத்தில் தான் வானதூதர் அவருக்கு தோன்றி அவருக்கு இந்த குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்த அந்த தம்பதியினரை பார்த்து, உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை செல்வம் உண்டு என்ற செய்தியானது முதன் முதலாக அறிவிக்கப்படுகிறது. ஆனால் செக்கரியா என்ன செய்தார் தெரியுமா?
தங்களுடைய நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கக்கூடிய பேழையின் முன்னதாக தூதர் தோன்றி சொன்ன அந்த பிறப்பு செய்தியை அவர் நம்பிக்கை கொள்ளவில்லை. வீட்டிற்கு செல்லுகிறார், குழப்பத்தோடு செல்லுகிறார். அங்கே சென்றபோது அந்த வானதூதர் சொன்னபடியே தன்னுடைய மனைவி கருவுற்றிருக்கிறார். இந்த இடத்திலே அந்த செக்கரியாவுடைய மனநிலையை யோசித்து பாருங்கள். பீடத்திற்கு முன்னதாக தூபம் காட்டி கொண்டிருந்த எனக்கு கடவுள் சொன்ன செய்தியை நான் நம்பவில்லையே, எப்படிப்பட்ட அதி உன்னதமான புனிதமான இடத்திலிருந்து பெறப்பட்ட செய்தியை நான் நம்பிக்கை கொள்ளவில்லை என்று மனதளவில் ஒவ்வொரு நாளும் அவர் வருந்தி இருப்பார். அப்படியே அவருடைய மனைவி எலிசபெத்தினுடைய மனநிலையை பார்த்தோம் என்றால், முதிர்ந்த வயதிலே அவர் கருவுற்றிருக்கிறார். முதிர்ந்த வயது என்று சொல்லுகிற பொழுது நிச்சயமாக உடல் அளவில் அவர் பலவீனமாக இருந்திருப்பார். மற்றொரு புறம் முதிர்ந்த வயதில் ஒரு பெண் கருவுற்றிருப்பதை மக்கள் பார்க்கிற பொழுது என்ன நினைப்பார்கள்? கேலி செய்வார்கள், ஏளனமாக செய்வார்கள், கிண்டல் செய்வார்கள். எனவேதான் இறைவார்த்தை நமக்கு சொல்லுகிறது. லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 24வது இறைவார்த்தையிலே, அவர் 5 மாதம் அளவும் பிறர் கண்ணில் படாதவாறு வீட்டிலேயே இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆக செக்கரியாவுடைய மனநிலை, நான் நம்பிக்கை கொள்ளவில்லையே, கடவுளுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியவில்லை என்ற மன வருத்தம் அவரை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. அதே வேளையில் அவருடைய மனைவியானவள் உடலளவில் பலவீனமாகவும் மனதளவிலே மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்ன செய்வார்களோ என்ற ஒரு விதமான தயக்கம் அவருடைய உடலை வருத்தி கொண்டிருந்தது. ஆக மொத்தம் அந்த குடும்பமானது உடல் அளவிலும் மனதளவிலும் வருத்தப்படக்கூடிய ஒரு குடும்பமாக, துயரத்தில் இருந்த ஒரு குடும்பமாக அந்த குடும்பம் இருந்தது. அந்த ஒரு குடும்பத்திற்கு தான் மரியா செல்லுகிறார். மரியா காலடி எடுத்து வைத்த அந்த நிமிடம் முதல் அந்த குடும்பமானது எப்படி துயரத்தோடு இருந்த அந்த குடும்பம் அந்த ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு கடத்தப்படுகிறார்கள். அது என்னன்னு சொன்னாக்கா, மகிழ்ச்சி என்ற நிலைக்கு, அமைதி என்ற நிலைக்கு கடத்தி செல்லப்படுகிறார்கள். லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 56வது இறைவார்த்தை சொல்லப்படுகிறது. மரியா அவர்களோடு ஏறக்குறைய 3 மாதம் அளவு அங்கேயே தங்கியிருந்தார். இந்த வார்த்தைகள் நமக்கு எதை மெய்ப்படுத்துகிறது என்றால், மரியா ஏதோ அந்த வீட்டிற்கு சென்று ஆறுதலான 4 வார்த்தைகளை சொல்லிவிட்டு கடந்து வந்தவர் அல்ல. மாறாக அவர்களோடு தங்கி அந்த துயரமான நிலையிலிருந்து அவர்களை ஒரு நல்ல நிலைக்கு கடத்தி சென்ற ஒரு அன்னையாக இருக்கிறார். ஆக இந்த செக்கரியா எலிசபெத்து வீடு என்பது துன்பம் என்ற நிலையிலிருந்து இன்பம் என்ற நிலைக்கு கடத்தி வருவதற்கு, அழைத்து வருவதற்கு நம்முடைய பாதுகாவலி பரிசுத்த கன்னிமரியா உதவிகரமாக இருந்தார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இரண்டாவதாக கானாவூர் திருமணம். அனைத்து திருமண ஏற்பாடுகளும் வெகு விமரிசையாக ஆடம்பரமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் திருமணத்துக்கு வந்தவர்களுடைய அந்த விருந்தின் போது அவர்களுக்கு பரிமாறுவதற்கு ரசம் தீர்ந்து போய்விட்டது.
அந்த குடும்பத்தினுடைய அவல நிலையை மரியா கண்ணுற்றார். அவரிடத்திலே செல்லுகின்றார். மரியா அவர்களை அழைத்து, அதோ அங்கே நிற்கிறாரே, அவர்தான் இயேசு, அவரிடத்தில் உங்கள் குறைகளை சொன்னால் அவர் உங்களுடைய இந்த அவமானத்தை போக்கி உங்களுக்கு தேவையான மிகுதியான ரசத்தை அவர் பெற்றுத் தருவார் என்று சொல்லிவிட்டு மரியா பின்வாங்கி விடவில்லை. மாறாக அந்த துயரப்படுகின்ற குடும்பத்தினருக்காக, வருத்தப்படுகின்ற அந்த குடும்பத்தினருக்காக, மக்கள் என்ன சொல்வார்களோ என்று கலங்கி போயிருந்த அந்த மக்களுக்காக தாமே இயேசுவிடம் சென்று அவர்களுடைய அந்த இயலாமையை சொல்லி, குறைகளை சொல்லி அவர்களுக்காக பரிந்து பேசுகின்றார். இங்கே ஆளை காட்டிவிட்டு ஒதுங்கிவிட்ட அன்னை அல்ல, மாறாக அவர்களை இந்த அவமானம் என்ற நிலையிலிருந்து கடத்தி சென்று அவர்களுக்கு தேவையான மகிழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு அன்னையாக, மகிழ்வை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய அன்னையாக உடன் இருந்தார் என்பதை நம்மால் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இயேசு கைது செய்யப்பட்ட பிற்பாடு எல்லா சீடர்களும் அவரை விட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். இறுதியாக அவர் கல்வாரி மலையிலே சிலுவையில் இரத்தம் படிந்த, தூசு படிந்த அந்த தேகத்தோடு அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அடியிலே மரியாவும் யோவானும் நிற்கிறார்கள். அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இயேசு கீழே நிற்கக்கூடிய யோவானை பார்த்து சொல்லுகிறார், இதோ உம் தாய் என்று மரியாவை அவரிடத்தில் ஒப்படைக்கிறார். இறைவார்த்தை சொல்லுகிறது, அந்நேரம் முதல் அந்த சீடர் இயேசுவின் தாய் மரியாவை தம்முடைய இல்லத்திற்கு அழைத்து சென்று ஆதரவு அளித்து வந்தார். ஆக யோவானுடைய வீட்டிற்கு மரியாவை அந்த யோவான் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். இப்ப அந்த மரியா யோவான் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த யோவான்றவருடைய கேரக்டர் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். லூக்கா நற்செய்தி 9வது அதிகாரம் 54வது இறைவார்த்தை சொல்லுகிறது. ஒரு முறை இயேசு தன்னுடைய சீடர்களோடு எருசலேமுக்கு செல்வதற்காக போகிறார். வழியிலே சமாரியா பகுதியை தாண்டி தான் எருசலேமுக்கு செல்ல வேண்டும். அப்படி சமாரிய பகுதியை நுழைகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய சமாரிய மக்கள் இயேசுவை தடுத்து நிறுத்துகிறார்கள். நீங்க எங்க ஊர் வழியா போகக்கூடாது, வேறு வழியா போங்க அப்படின்னு சொல்லி சமாரிய பகுதியை சார்ந்த மக்கள் இயேசுவையும் அவருடைய சீடர்களையும் தடுத்து நிறுத்துகிற பொழுது இயேசுவோடு இருந்த யோவான் என்ன செய்தார் தெரியுமா? உடனடியாக இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு நான் ஜெபிக்கட்டுமா அப்படின்னு கேட்டார். இயேசு வந்து அன்பே உருவானவர், எல்லாருக்கும் நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவர். அப்படிப்பட்ட இயேசுவிட்ட யோவான் போய் நான் வந்து இவங்க அழிஞ்சு போற மாதிரி ஜெபிக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறார். இது எதை வெளிப்படுத்துகிறது என்றால், யோவானின் இந்த வார்த்தைகள் எதை வெளிப்படுத்துகிறது என்றால் அவருடைய ஆணவ மிகுந்த குணத்தை வெளிப்படுத்துகிறது. என்னன்னாக்கா, எங்களால் பேய்களை ஓட்ட முடிகிறது, நாங்களும் நிறைய நோய் நொடிகளை குணமாக்குறோம், எங்க இயேசுவை போல நாங்களும் புதுமைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற ஆணவ மிகுந்த பேச்சானது அங்கே வெளிப்படுகிறது.
மத்தேயு நற்செய்தி 20வது அதிகாரம் இறைவார்த்தை 20 முதல் 28 முடிய உள்ள இறைவார்த்தையை நாம் பார்க்கிறோம். யோவானும் அவருடைய சீடர்களும் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நீ மாட்சி உரிமையோடு வருகிற பொழுது எங்களுள் ஒருவர் வலப்புறமும் இன்னொருவர் இடப்புறமும் அமர்வதற்கு ஒரு அனுமதி தாரும் என்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். இந்த வார்த்தைகள் எதை குறித்து காட்டுகிறது என்றால், யோவானுக்கு அதிகாரத்தின் மீது ஒரு விதமான ஆசை, அதிகாரத்தின் மீது ஒரு விதமான விருப்பம் இருந்ததை எடுத்து காட்டுகிறது. ஆக மொத்தத்திலே மரியா யோவானுடைய வீட்டில் காலடி எடுத்து வைப்பதற்கு முன்னதாக இந்த இரண்டு விதமான குணங்களும் அவருக்குள்ளே இருந்தது. ஆணவ மிகுந்த குணம், அதிகாரத்தின் மீது விருப்பம் கொண்ட ஒரு குணம். ஆனால் மரியா அவரோடு தங்கிய 3 நாட்களில் யோவானுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நம்மால் காண முடிகிறது. அதிகாலையில் கல்லறைக்கு செல்லக்கூடிய பெண்கள் கல் புரட்டப்பட்டிருப்பதை காண்கிறார்கள். அங்கே இயேசு இல்லை என்பதை அறிந்து ஓடோடி வந்து திருத்தூதரிடம் சொல்லுகிற பொழுது பேதுருவும் யோவானும் அந்த கல்லறையை நோக்கி ஓடுகிறார்கள். பேதுரு வயதானவர், எனவே மெதுவாக வருகிறார். யோவான் பேதுருவுக்கு முன்னதாகவே கல்லறையை சென்று அடைகின்றார். ஆணவ மிகுந்த யோவான் கல்லறைக்குள் செல்லவில்லை. என்ன பேதுரு வரணுமா, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு அவர் நினைச்சிருந்தா உள்ள போயிருக்கலாம். ஆனால் கல்லறை வெளியிலே அவர் தாழ்ச்சியோடு நின்று கொண்டிருந்தார். தன்னுடைய தலைவர் வருகிற வரையில் நாம் வெயிட் பண்ணணும், நான் காத்திருக்க வேண்டும் என்ற தாழ்ச்சியை அவர் பெற்றுக்கொண்டார். அடுத்ததாக தன்னுடைய தலைவர் தான் முதன் முதலாக அந்த கல்லறைக்குள் செல்ல வேண்டும் என்ற கீழ்ப்படிதலோடு கல்லறைக்கு வெளியே காத்திருந்தார். மரியா யோவானுடைய வீட்டிற்குள் காலடி எடுத்து வைப்பதற்கு முன்னதாக ஆணவ குணமும் அதிகார விருப்பமும் கொண்டிருந்த அதே யோவான் தான் வெறும் 3 நாட்களில் அவருடைய வாழ்க்கையிலே தாழ்ச்சியும் கீழ்ப்படிதலும் கொன்ற ஒரு நல்ல திருத்தூதராக மாறி போனார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த தாழ்ச்சியும் கீழ்ப்படிதலும் மிக மிக அவசியம். இறைவனுடைய இதயத்தை திறப்பதற்கான சிறந்த திறவுகோல் இந்த தாழ்ச்சியும் கீழ்ப்படிதலும் தான். எனவேதான் இறைப்பணி செய்யக்கூடிய அருட்பணியாளர்களுக்கும் அருட்சகோதரிகளுக்கும் இந்த தாழ்ச்சி கீழ்ப்படிதல் என்பது முதன்மையானதாக அறிவுறுத்தப்படுகிறது. ஏனென்றால் ஒரு இறைப்பணி செய்கிற பொழுது இந்த தாழ்ச்சியும் கீழ்ப்படிதலும் இல்லை என்று சொன்னால் அந்த பணி வீணானது. அதே போலதான் குடும்பத்தில் வாழக்கூடிய உங்களுக்கும் நீங்கள் பலவிதமான ஜெபங்களை ஏறெடுக்கிற பொழுது உங்களுடைய ஜெபத்திலே இந்த தாழ்ச்சியும் கீழ்ப்படிதலும் இருக்க வேண்டும். வெறும் வார்த்தைகளை மட்டுமே அடுக்கி கொண்டு போவது ஜெபம் அல்ல. மாறாக உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே தாழ்ச்சியும் கீழ்ப்படிதலும் உங்களுடைய குணமாக இருக்கிற பொழுது நிச்சயமாக நீங்களும் இறைவனிடமிருந்து அருளையும் ஆசிரியும் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஆறுதலின் அன்னை என்பதை பற்றி தியானிக்கின்ற இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துயரங்களையும் இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்களும் துயரங்களும் உடலளவிலும் மனதளவிலும் உங்களை வாட்டி வதைக்கிறதா? அந்த அன்னையிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். எப்படி சக்கரியா எலிசபெத்து குடும்பத்தாரை துன்பத்தின் பாதையிலிருந்து மகிழ்ச்சியின் பாதைக்கு கடத்தி சென்றாரோ உங்களையும் அவர் அழைத்து செல்வார்.
உங்களுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய மகிழ்ச்சி குறைவுபடாமல் இருக்க வேண்டுமா? உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை குறைவுபடாமல் இருக்க வேண்டுமா? அந்த அன்னையிடத்திலே நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். கானா ஒரு திருமணத்திலே ரசம் குறைவுபடாதபடிக்கு அந்த அன்னை கடத்தி சென்றாரே, அதே போல உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அமைதியும் ஒற்றுமையும் குறைவுபடாமல் அந்த அன்னை உங்களை கரை சேர்ப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலே நிலை தடுமாறி கொண்டிருக்கிறீர்களா? தவறான எண்ண ஓட்டங்களினாலும் தவறான சிந்தனைகளினாலும் தவறான பழக்கங்களினாலும் என்ன செய்வது, எந்த பாதையை தேர்ந்தெடுப்பது என்று குழம்பி போயிருக்கிறீர்களா? அந்த அன்னையினுடைய கரங்களை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எப்படி யோவானுடைய வாழ்க்கையில் வெறும் 3 நாட்களில் ஆணவமும் அதிகாரமும் கொண்ட யோவானை தாழ்ச்சியும் கீழ்ப்படிதலும் உள்ள யோவானாக மாற்றினாரோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறான சிந்தனைகளை எல்லாம் கலந்து நாமும் கூட நல்ல வழிகளில் பயணிப்பதற்கு இந்த அன்னையானவள் நமக்கு பெரிதும் உதவி செய்வார். செனாசே என்ற ஒரு எழுத்தாளர் தன்னுடைய புத்தகத்திலே சிலுவையில் அறையப்படுகிற ஒரு மனிதன் சிலுவையில் அறைகின்ற பொழுது எப்படிப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்துவான் என்பதை மிக ரத்தின சுருக்கமாக மூன்றே மூன்று கருத்துக்களாக வெளியிட்டிருக்கிறார். அந்த மூன்று என்ன அப்படின்னாக்கா, ஒருத்தவன் சிலுவையில் அறையப்படுகிற பொழுது முதல்ல தான் சிலுவையில் அறையப்படுவதற்கு காரணமாக இருந்தவர்களை சபிப்பானான். இரண்டாவது என்ன செய்வானா, தன்னை பெற்ற தாயையும் தான் பிறந்த நாளையும் சபிப்பானான். மூன்றாவது அவன் செய்யக்கூடிய விஷயம், தான் சிலுவையில் அறையப்படுகிற பொழுது எந்த மக்கள் எல்லாம் சுற்றி நிற்கிறார்களோ அவர்களை பார்த்து காரி உமிழ்ந்து சபிப்பானாம். இதுதான் சிலுவையில் அறையப்படுகிற ஒரு மனிதன் தன்னுடைய இறுதி நேரத்திலே வெளிப்படுத்தக்கூடிய மூன்று விதமான உணர்வுகள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட சிலுவையில் அறையப்பட்டார். அவர் தன்னை கை நெகிழ்ந்தவர்களையும் தனக்கு தவறான தீர்ப்பளித்தவர்களையும் தான் சிலுவையில் அறையப்படுவதற்கு காரணமானவர்களையும் ஒருபோதும் சபிக்கவில்லை. தான் சிலுவையிலே அறையப்பட்ட நிலையிலும் கூட தன்னை ஈன்றெடுத்த தாயை பத்திரமாக இன்னொரு சீடரிடத்திலே ஒப்படைக்கின்றார். தான் பிறந்த பலனை முழுவதுமாக நிறைவேற்றிவிட்ட அந்த முழு சந்தோஷத்தோடு, தந்தையே உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று பெருமிதத்தோடு ஆண்டவருடைய கையில் தன்னுடைய கையை ஒப்படைக்கின்றார். மூன்றாவதாக, இந்த சுற்றி இருந்த மக்கள் சபிக்கக்கூடிய நிலை சாதாரண மனிதருக்கு. ஆனால் இயேசுவை பாருங்கள், தன்னை சுற்றி இருந்தவர்களுக்காகவும் தன்னை காயப்படுத்தியவர்களுக்காகவும் தன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்களுக்காகவும் மன்னிப்பு வேண்டுகிறார். தந்தையே, இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று வேண்டுகிறார். ஒரு சாதாரண மனிதருக்கும் இறைமகனாகிய இயேசுவுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம். இந்த இயேசுவின் நல்ல குணாதிசயங்களை நம்முடைய தாய் மரியாவினுடைய வாழ்க்கையிலும் நம்மால் பார்க்க முடியும். நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் யாரையும் சபித்தது கிடையாது. குறிப்பா இயேசு கைது செய்யப்பட்ட போது விட்டுவிட்ட ஓடிப்போன சீடர்களை அவர்கள் ஒருபோதும் சபிக்கவில்லை. இயேசு இல்லாத நேரத்திலும் கூட அவர்களோடு இருந்து மேல் மாடியிலே அவர்களுக்காக ஜெபித்து தூய ஆவியை பெற்றுத்தரக்கூடிய அன்னையாகத்தான் இருந்திருக்கிறார். பிறப்பின் போது கடவுள் தனக்கு கொடுத்த அந்த ஜென்ம பாவம் இல்லா அந்த நிலையை ஒருபோதும் இழந்து விடாமல் தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் தந்தையாம் கடவுளுக்கு அர்ப்பணித்தார்.
இறுதியாக தன்னோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர் எப்பொழுதுமே உதவிகரமாக மட்டுமே இருக்கிறார். அன்று மட்டுமல்ல, இன்றும் அந்த அன்னை தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்களுக்கு பேர் உதவி செய்யக்கூடிய அன்னையாக இருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே இந்த உலகமானது ஆறுதலை தேடி அலைகின்றது. நம்முடைய அன்னை ஆறுதலின் புகலிடமாக இருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக ஃபிஞ்சல் புயலினால் தமிழகம் மற்றும் புதுவையிலே பல பகுதிகள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இப்படிப்பட்ட தருணங்களிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலை, துயரமான சூழ்நிலை, பாதிப்புக்குள்ளான சூழ்நிலையிலே நாம் நம்முடைய நம்பிக்கையை இழந்து விடாமல், மனம் தளர்ந்து விடாமல், நம்முடைய பாதுகாவலியை முன்மாதிரியாக கொண்டு தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தபோதும் அவர் சோர்ந்து விடாமல், எப்பொழுதெல்லாம் துன்பங்கள் அதிகரிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய கரங்களை இறுக பற்றி பிடித்த அந்த அன்னையைப் போல நாமும் கூட நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கடவுளின் கரங்களை இறுக பற்றி பிடித்து கொண்டோம் என்றால் கடவுள் நம்முடைய இந்த அவல நிலையை நீக்கி நம்மையும் மகிழ்ச்சியான நிலைக்கு கடத்தி செல்வார். ஆமென்.